நீ ஒருவேளை எப்படிப்பட்ட சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலை காணப்பட்டுக் கொண்டிருந்தாலும், இயேசப்பாவுடைய சமூகத்திலே நீங்கள் வருகிற பொழுது அவர் உங்களுடைய நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை வருகிற என்பதை அவர் பார்ப்பதில்லை. உங்கள் இருதயத்தை அவர் பார்க்கிறார், உங்கள் உள்ளத்தை பார்க்கிறார், உள்ளத்தின் எண்ணத்தை பார்க்கிறார். Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் நம்பிக்கையின் வார்த்தை செய்தி வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளின் நம்பிக்கையின் வார்த்தையின் செய்திக்கு ஆதாரமாய் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை நாம் வாசிப்போமானால் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிருஷ்டித்தேன், ஆதலால் உனக்கு பதிலாக மனுஷனையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் கொடுப்பேன். ஆமென். Praise the Lord. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ என் பார்வைக்கு அருமையானபடியால். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மளை அவர் பார்க்கிற விதம், பார்க்கிற எப்படி பார்க்கிறார் என்பதை குறித்து இந்த நாளிலே இந்த செய்தியை கொடுக்க ஆசைப்படுகிறேன். இந்த செய்திக்கு தலைப்பாய் நீ என் பார்வையில் அருமையானவன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை நாம் எடுத்துக்கொள்வோமானால் லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வசனங்களை நாம் அங்கே பார்ப்போமானால் அங்கே சகேயுவை குறித்து அங்கே வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சகேயு அங்கே இயேசு கிறிஸ்து அந்த வழியாக போகிறார் என்று அறிந்தவுடனே அவன் குள்ளனானபடியால் அவரை பார்க்க கூடாதபடிக்கு அவன் முன்பாக ஓடி ஒரு காட்டத்தின் மரத்தின் மேலே ஏறினான். ஏறி இயேசு கிறிஸ்துவை பார்த்தான் என்று வேதம் சொல்லுது. எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, நீ அதற்கு முன்பாய் சகேயுவை குறித்து நான் பார்ப்போமானால் அவன் குள்ளனாய் இருந்தான். அதே நேரத்தில் அவன் ஆயக்காரனுக்கெல்லாம் தலைவனாய் கூட இருந்தான். அவன் வரி வசூலிப்பவனாய் இருந்தான். இதனால் அந்த ஜனங்கள், அங்கே காணப்பட்ட ஜனங்கள் சகேயுவை வெறுத்தார்கள், சகேயுவை பகைத்தார்கள், அவனை பாவி என்று சொன்னார்கள், அவனோடு கூட உறவாட அவர் மறுத்தார்கள், அவனோடு கூட சம்பாஷிக்க அவனை மறுத்தார்கள். அவனை பாவி என்று சொல்லி அவருடைய பார்வையிலே அவன் பாவியானவன், அவன் தீட்டானவன் என்று சொல்லி அவனை ஒதுக்கி வைத்திருந்தார்கள். ஆனால் சகேயுவோ இயேசு கிறிஸ்து போகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே அவரை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவன் காட்டத்தின் மரத்தின் மேலே ஏறி அவரை பார்த்தான். அவன் அவரை பார்த்த உடனே இயேசு கிறிஸ்து அவனை பார்த்தார்.
இந்த கருமையானவர்களே, அவனை உடனே சகேயுவே இறங்கி வா, இன்னைக்கு அவன் வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொல்லி அவனை அழைத்து கொண்டு போகிறார். அவன் வீட்டிலே தங்குகிறார். இந்த வீட்டுக்கு இன்னைக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சகேயுவை பார்த்த ஒரு கூட்ட ஜனம், அவனை வெறுப்பாய் பார்த்த ஜனம், ஆனால் இயேசு கிறிஸ்துவுடைய பார்வையில் அவன் அருமையானவனாய் காணப்பட்டான். அவன் அருமையானவனாய் காணப்பட்டான். இந்த கர்மன் தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் இந்த உலகம் பார்க்கிற பிரகாரமாய் அவர் நம்மை பார்ப்பதில்லை. ஆமென், ஹல்லேலூயா. அந்த கருமையானவர்களே, அவர் நம்மளை அவர் வித்தியாசம் உள்ளவராய் நம்மளை அவர் பார்க்கிறார். ஆமென். உலகம் பார்க்கிற பிரகாரமாய் அவர் நம்மளை பார்ப்பதில்லை. உலகம் நம்மளை வேறு விதமாய் பார்க்கிற பொழுது, பாவி என்று பார்க்கிற பொழுது, அருவருப்பாவன் குள்ளவன் என்று பார்க்கிற பொழுது, இயேசு கிறிஸ்துவோ நீ என் பார்வையில் அருமையானவன் என்று சொல்லி அவர் பார்க்கிறார். ஆமென், அல்லேலூயா. இந்த உலகம் நம்மளை எப்படி பார்த்து அருமையானவன் என்று சொல்லுகிறது? ஒருவேளைகள் பணம் உள்ளவராய் இருக்கலாம், நல்ல படிப்புள்ளவராய் இருக்கலாம், நல்ல அழகுள்ளவராய் இருக்கலாம், நல்ல சரீரத்திலே வளர்ச்சி உள்ளவர்களாய், நல்ல பாடி பில்டராய் காணப்படலாம். நீ நல்ல வீடு வாசலோடு கூட நல்ல பெரிய ஒரு ஐஸ்வர்யம் போல காணப்படலாம். இப்படி இருக்கிற பட்சத்திலே உங்களை பார்த்து உலகம் சொல்லும், ஓ அவள் பாக்கியவான்கள், அவள் அருமையானவர் என்று வேதம் சொல்லும். ஆமென், அல்லேலூயா. ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படி பார்க்கிறவர் அல்ல. அவர் முகத்தை பார்க்கிறவர் அல்ல, நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். சகேயுடைய இருதயத்தை பார்த்தார். அவர் எப்படி ஆயிலும் இயேசு கிறிஸ்துவை பார்த்துவிட வேண்டும் என்கிற அந்த வாஞ்சி அவனுக்குள் இருந்தபடினாலே அப்பாவுடைய பார்வையிலே அவன் அழகுள்ளவனாய், மேன்மை உள்ளவனாய், அருமையானவனாய் காணப்பட்டான். ஆமென், அல்லேலூயா. நான் சில சில பேரை மாத்திரங்கள் சொல்லி கடவுளை ஆசைப்படுகிறேன். வாசிக்கலாம். லூக்கா பதினாறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே லாசரு என்பவன் லாசரு என்பவன் ஒரு ஐஸ்வர்யவானுடைய வீட்டு வாசலிலே எப்பொழுதும் தங்கியிருக்கிறவனாய் காணப்பட்டுக் கொண்டிருந்தான். அவன் எஜமானுடைய மேஜையின் கீழ் கிடக்கிற துணுக்கியை சாப்பிட்டாவது வாழலாம் என்று அவன் நினைத்துக் கொண்டு அந்த வாசலிலே அவன் கிடந்து கொண்டிருந்தான். உலகத்தாருடைய பார்வையிலே அவன் பிச்சைக்காரன் போல இருந்தான். உலகத்தாருடைய பார்வையிலே அவன் ஒரு வறுமையிலே காணப்படும் போல காணப்பட்டுக் கொண்டிருந்தான். ஆனால் ஒரு நாளிலே இருவரும் மரிக்கிறார்கள். அந்த லாசரும் மரிக்கிறான், ஐஸ்வர்யவானும் மரிக்கிறான். அந்த கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த லாசரு ஆபிரகாமுடைய மடியிலே காணப்பட்டான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. உலகத்தை அவனை பார்த்த பார்வை என்ன? கர்த்தர் அவனை பார்த்த பார்வை என்ன? ஆமென், அல்லேலூயா. எனக்கு கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை இன்னைக்கு இந்த நாளிலே எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை காணப்பட்டு கொண்டிருந்தாலும் நீங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே வருவீர்கள் சொன்னால், கர்த்தருக்காய் வாழ்வு என்று சொன்னால் உலகம் பார்க்கிற பிரகாரமாய் அவர் நம்மை அவர் பார்ப்பதில்லை. ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, அவர் நம்மளை அருமையானவனாய் பார்க்கிறார். ஐஸ்வர்யவானோ அவன் பாதாளத்திலே தள்ளப்பட்டு அக்கினியிலே காணப்பட்டுக் கொண்டிருந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. என்று கருமையான பிள்ளைகளே, இயேசு சொல்லுகிறார், நீ என் பார்வையில் அருமையானவன் என்று சொல்லி. நான் பார்ப்போமானால் லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் முதல் நான்காம் வசனம் வரையிலாக வாசிக்கிற பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் தேவாலயத்திலே காணிக்கை பெட்டி அருகிலே நின்று அங்கே ஐஸ்வர்யவான்கள் கொண்டு போடுகிற காணிக்கைகளை எல்லாம் அவர் பார்த்து கொண்டிருந்தார். எல்லோரும் அங்கே அள்ளி அள்ளி கொண்டு காணிக்கை பெட்டிலே போட்டுக் கொண்டிருந்தார்கள். அங்கே ஒரு விதவையும் இருந்தாள். விதவை போட்டதை கர்த்தர் கவனித்தார். அவள் இரண்டு காசுகளை கொண்டு போட்டாள். தனக்கு இருந்த வேறு பணம் அவரிடத்தில் இல்லை, வேறு காசு அவரிடத்தில் இல்லை. அதை போட்டவுடனே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை என்ன? இவள் போட்ட காணிக்கையே மேலானது என்று சொல்லி சொன்னதாக வேதத்திலே வாசிக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மளை பார்க்கிற விதம் உள்ளத்தை பார்க்கிறார், நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். எல்லாரும் தங்களுக்கு பரிபூர்ணத்தில் தங்களுக்கு இருந்ததிலிருந்து எடுத்து போட்டார்கள். ஆனால் அந்த விதவையோ தனக்கு உண்டான எல்லாவற்றிலும் ஒன்றுமே இல்லை என்று தெரிந்தும் கூட அவர் ரெண்டு காசை எடுத்து போட்டு விட்டார். இதையே கர்த்தர் அருமையான காணிக்கை என்று சொல்லி சொன்னதாய் நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மளை பார்க்கிறார். உலகம் பார்க்கிற பிரகாரமாய் அல்ல, உலகம் கணிக்கிற பிரகாரமாய் அல்ல. உலகம் கணித்து, ஓ இவ்விதமாய், ஓ அதிகமான காணிக்கை போட்டேன், ஓ அதிகமான காரியங்களை செய்தேன், நான் அதை செய்தேன், உபவாசித்தேன், ஓ நான் இவையெல்லாம் ஜெபம் பண்ணினேன் என்று சொல்லி சொல்லுகிற காரியங்களினால் கர்த்தர் நம்மளை அருமையான சொல்வதில்லை. நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலே காணப்படுகிற அந்த உள்ளான மனுஷனுடைய அந்த காரியங்களை கர்த்தர் பார்க்கிறார். ஆமென், அல்லேலூயா. உபச்சார ஸ்திரியை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி துரத்தி கொண்டு வருகிற பொழுது அந்த உபச்சார ஸ்திரியானவள் ஏசப்பாவுடைய பாதத்திலே விழுந்தவுடனே உலகத்தாருடைய பார்வையிலே அவள் கல்லெறியப்பட வேண்டும். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோ அவளை கல்லெறியவில்லை. இனி நீ பாவம் செய்யாதே என்று சொல்லி அவ தேவனுடைய பார்வையிலே அவள் அருமையானவளாய் இருந்தபடினாலே அவளை மன்னித்து அனுப்பினா அனுப்பினதாய் வேதத்திலே வாசிக்கிறோம். கர்ம தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை எப்படிப்பட்ட சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலை காணப்பட்டுக் கொண்டிருந்தாலும், இயேசப்பாவுடைய சமூகத்திலே நீங்கள் வருகிற பொழுது நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை வருகிற என்பதை அவர் பார்ப்பதில்லை. உங்கள் இருதயத்தை அவர் பார்க்கிறார், உங்கள் உள்ளத்தை பார்க்கிறார், உள்ளத்தின் எண்ணத்தை பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. என் கருமையானவர்களே, ஒருவேளை பாவத்தோடு கூட அவர் சமூகத்திலே வந்து இயேசுவே என்று கூப்பிடுகிற பொழுது நீங்கள் அவருடைய பார்வையில் அருமையானவர்களாய் காணப்படுவீர்கள்.
உங்களுக்கு ஒரு பலத்தை கொடுப்பார், உங்களுக்கு ஒரு சுகத்தை கொடுப்பார். நீங்களுடைய பார்வையிலே அருமையானவர்களாய் காணப்படுவீர்கள். ஆமென். ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை சொல்லுது, நீ என் பார்வையில் அருமையானபடியால் கனம் பெற்றாய் என்று சொல்லி. ஏசப்பா, இந்த வேளையிலே உம்முடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒருவேளை உலகத்தின் பார்வையிலே அவர் அற்பமாய் எண்ணப்பட்டு, அற்பமாய் காணப்பட்டு, இயேசு கிறிஸ்துவே அற்பமாய் கணிக்கப்பட்டு, ஓ இவர்கள் இப்படி இவர்கள் இப்படி என்று சொல்லி அவர்களை ஒதுக்கி வைத்திருக்கலாம். ஏசப்பா, சகேயுவை போல ஒதுக்கி வைத்திருந்திருக்கலாம். இந்த நாளிலே ஆண்டவரே, சகேயுவை நீ அருமையானவனாய் ஏற்றுக்கொண்ட தெய்வம் இந்த நாளிலே வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, ஒருவேளை இந்த நாளிலே ஆண்டவரே நான் வெறுக்கப்பட்டு இருக்கிறேன், ஒடுக்கப்பட்டு இருக்கிறேன், ஓ உலகத்தால் தள்ளப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறேன் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களும் ஆண்டவரே உம்முடைய பார்வையில் அருமையானவராய் காணப்படுகிறபடினாலே உம்முடைய சமூகத்திலே உன்னை கொண்டு வந்து ஆண்டவரே நாளை நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய சமூகத்தில் வந்த பிள்ளைகளை நீ ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.